எம்பெருமான் பேர்கள் ஆயிரமுடையான் ஊர்கள் ஆயிரமுடா உடையான் எனில் நூற்றி எட்டில் அடங்குவானா? நாலாயிரத்தில் ஞானவிதி பிழையாமல் அவனைத் தேடினால் நாயகன் யாவன்? எம்பெருமான் பல்கூற்றினன். பரம் வியூகம் விபவம் அர்ச்சை அந்தர்யாமி அவன் நிலைப்பாடுகள் இருப்புகள். ஆழ்வார்கள் கோட்பாடு உள்ளம் உரை செயல் இம்மூன்றையும் உள்ளிக்கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்க வேண்டும். அப்படியாகில் அவனை உள்வாங்க வேண்டும். உள் எனில் எவ்வுள் என்பர். அஃதாவது மனமே அவனது இருப்பிடம். ஸ்ரீமத் பாகவதம் மேற்கோள். ஆசிரியரின் மனம் எம்பெருமானின் திவ்யதேசமாகிறது, தீர்த்தஸ்தலமாகிறது. நாயகன் ஆகிறான். அந்த நாயகன் யார் என்பது ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. திவ்ய தேசங்கள் நதிகள் குளங்கள் எம்பெருமான் கொக்கு மீன் அடியார் பகவர் புள்ளுப் பிள்ளைக்கு இரை தேடுமவர். வியாசர் சுயம் வியக்தம். நம்மாழ்வார் ஆழ்வார்கள் சுயம் வியக்தம். ஆழ்வார்கள் தம் சொல்லில் தேட வேண்டியது அவசியமாகிறது. இரண்டாற்றில் வாழ நினைப்பவர்களுக்கு ஆழ்வார் தம் சொல்லின் பொருள் வேறாகிறது. எனவே கலியுகத்தார் பேறு பெறுவதற்காக எம்பெருமானால் ஆழ்வார்கள் மூலமாக உலகத்துக்கு பரிசளிக்கப்பட்ட நாலாயிரத்தின் பொருள் தேடல் அவசியமாகிறது. பொய்யாமறையான திருக்குறளில் மெய் உணர்தல் அறிவுடைமை அதிகாரங்கள் பொருள் முன்னிலைப்படுத்தி அறிவின் கண் எய்துவர். மாதா பிதா குரு தெய்வம் இரண்டை தன் அருளாக்கினான், இரண்டை தேடலில் வைத்தான், அறிவில் வைத்தான். சீடனின் கடமை குருவைத் தேடல். ஞானம் அனுஷ்டானம் நன்றாகவே உடையனான குருவை அடைந்த கால் அடையாத காலம். இரண்டு ஆறு ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் திருவடி சம்பந்தம் சம்சாரம் இல்லறம் பிரபந்தமே ஆதாரம். ஆய்வு அனுபவம் உள்ளம் உணர செயல் ஈடுபடும் பிரம்மசூத்திரம் ஆராயும். ஒரு ஊரில் இருந்து குடிபெயர்ந்து ஒருவன் வேறு ஊரில் சென்று வசிப்பானாகில் அவனுடைய கூப்பீடு பெயர் அவன் வந்தேறி என்ப அவனது அவ் அந்த பிறந்த ஊர் பெருமை இருந்த ஊர் பெருமை பேசப்பட்டது. அவன் வந்தேறி என்பதனை நினைவூட்டும்படியே அமையும். அப்படி ஆகிற்று. இமையோர் தலைவன் விண்ணவர்கோன் கண்ணன் தேவபிரான் அன்பின் மிகுதியால் விழிப்பெயர் வைகுந்தம் தானே தரும். கள்ள மனமுடையவர்களை குருவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அவரவர் விதி வழி அடைய நின்றனர் என்பதாகும்.
ஆற்றவல்ல அவன் மாயம் அறிந்து அறிந்து ஓடினாலே தேனார் கமலத் திருமாமகள் கொழுநன் தானே வைகுந்தம் தரும். ஆகவே ஸ்ரீமத் பாகவதம் இதிகாசங்களைக் காட்டிலும் மேம்பட்டதான கலியுகத்தார் நலன் பெற உரியதான நாலாயிரம் பணித்த பணிப்பைத் தெரிய வேண்டி ஆழ்வார்கள் தம் இதயத்தையும் எம்பெருமான் கருணையையும் வேண்டிப் புகுவோம். கொல்வன முதலா அல்லன முயலும் கொன்று உயிர் உண்ணும் விசாதி பகை பசி தீயன எல்லாம் நின்று இவ்வுலகில் கடிவான் நேமிப்பிரான் தமர் போந்தார். இருபதாம் நூற்றாண்டில் உதாரணம் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. கனியின்மை திருநாமச் சொல் பெற்றதாயினும் ஆயின செய்யும். நலம் தரும் சொல் இராமமந்திரத்தைக் கொண்டு நவீன கலியுகத்தில் நிரூபிக்கப்பட்டது. திரிவிக்கிரமன் விபவத்தில் திருவடியும் தீர்த்தமும் அருளினான். உலகற்குப் பொதுவில் பாகுபாடில்லாமல் மயர்வற மதிநலம் அருளினவன் கடைசி உயிரைப் பற்றிச் சிந்தித்தான். அப்படிச் சிந்திக்குங் காலம் திருப்பரமபதம் அனைவருக்கும் அனுகூலமாகாது. திருப்பாற்கடலில் சாத்தியமில்லை. விபவம் வெள்ளம் வரும் காலம். எண்ணின்ற யோனியின் இதயத்துள் குடியேற அந்தர்யாமித்துவம் ஆகிற வீட்டைப் பெற கோயிலைப் பெற அர்ச்சையே சாதனம். ஆதலின் பன்னிருவரையும் ஈடுபடுத்தினான். வியாக்கியானங்கள் இதை உலகுக்கு அறிவிக்கவில்லை. ஞானிகளுக்கு நிர்குணம், சம்சாரிகளுக்கு சாமானியர்களுக்கு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று உலகியலில் உழல்வார்க்கு அர்ச்சாவதாரமே அடைவு கதி. நாலாயிரத்தின் உட்பொருள் நோக்கம் உலகை உய்யச் செய்தல் நாயகனை நிர்த்த நிர்ணயித்தலில் தொடங்குகிறது. அந்த நாயகன் கண்ணன் எனில் அவன் யார், எவ்விடத்தன்? கண்ணன் வைகுந்தன், கண்ணன் பாற்கடலன், கண்ணன் மலைமேல் நின்றவன், கண்ணன் விபவன், கண்ணன் அந்தர்யாமி. கண்ணனல்லால் இல்லை கண்டீர் சரண். அது நிற்க வந்து மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான். நிர்ணயிக்கப்பட்டால் பொருள் ஒருமுகமாக முடியும். இந்த தேடலில் நாம் புகுவோம். பின்தொடர்தல், உள் சேர்தல், முன் சென்று வரும் வரை காத்திருத்தல், நிலைப்பட்ட இடங்கள் வைகுந்தம் பாற்கடல், சேரிடங்கள் திவ்யதேசங்கள், மனம் தலங்கள், நடிக்குமது விபவங்கள் காட்சிகள், திவ்யதேசங்கள் மலை ஈசன் திசைதோறும் சென்று இறைஞ்ச நின்ற தகையான் பின்னானார் வடங்கும் சோதி என் திசையும் தவிராது நின்றான். தென்னானாய் வட ஆனாய் கள்வன் கண்ணன் விண்ணவர்கோன் விண்ணோர் பெருமான் தேவபிரான் பேரருளாளன் இமையோர் தலைவன் மணிவண்ணன்.
முடிப்பு உரை. நாலாயிரம் சொல்வதின் உண்மை பொருள். இந்த உலகம் குருவே தெய்வம். குருவை அடையாவிட்டால் நமக்கு இறையருள் கிடைக்காது. வைகுந்தம் புகுவதற்கு குரு அருள் தேவை என்று சொல்லும். இந்த உலகம் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லும். இந்த உலகம் தாயில் சிறந்ததோர் கோயில் இல்லை என்று சொல்லும். அப்படியெனில் இந்த குருவோ தந்தையோ தாயோ இறையருளுக்கு வழிகாட்டுபவர்களாக நிற்பவராகில் அவர்கள் கொள்ளத்தக்கவர்கள். இறையருளுக்கு இறையாண்மைக்கு எதிராக நிற்பவர்கள் ஆகில் தள்ளத்தக்கவர்கள் என்பது நாலாயிரத்தின் கருத்து. இது எங் எப்படி என்றில், கப்யாசம்சிய புண்டரீகாஷம் என்னும் பதத்துக்கு யாதவ பிரகாசர் தவறான பொருள் உரைத்தார். அந்த யாதவ பிர பிரகாசரிடத்தில் கல்வி பயின்ற ராமானுசர் ஆனவர் அவரை புறந்தள்ளினார். அவரை குருவாக ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உலகத்திற்கு நிலைநாட்டினார். அதுபோல தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்னும்போது இரணியன் ஆகிறவர் பிரகலாதனை நாராயணனை பற்றின விஷயத்தில் ஆழங்காற்படாது போவதற்கு தேவையான எதிர்ச்செயல்களை செய்து வந்தார். எனவே தந்தையின் சொல்லை புறந்தள்ளியே நாராயண பதத்தை பிரகலாதர் அடைந்தார். தாயில் சிறந்ததொரு கோயில் இல்லை. இது துருவன் வரலாற்றில் அவருடைய தாய் அவருக்கு உதவாத காலத்தில் அவருடைய சித்தியானவர் அவரை அரியணை ஏற உரிமை இல்லை என்று தள்ளிய காலத்தில் இவர் சென்று வனத்தில் தவமிருந்து எம்பெருமான் அருளை பெற்று இன்றைக்கும் துருவ நட்சத்திரமாகவும் பிரகாசிக்கிறார். குன்றாத வாழ்வான வைகுந்த வான்போகத்தையும் அடைந்தார். எனவே எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்னும் குறிப்பையே என்னும் உண்மையையே இந்த நாலாயிரம் உணர்த்துகிறது. கண்ணன் பிரதம குருவாகி வந்து என் நெஞ்சில் இருந்து இலச்சினை இட்டார். தன் அடியவனாக அடியார்க்கு அடியவனாக அடியேனை ஆக்கிக் கொண்டார். ஓர் உருவன் அல்லை ஒளி உருவம் நின் உருவம் ஈர் உருவன் என்பர் இருநிலத்தோர். ஓர் உருவம் ஆதியாம் வண்ணம் அறிந்தார் அவர் கண்டீர் நீதியால் மண் காப்பார் நின்று. இது பூதத்தாழ்வார் தம்முடைய அன்பே தகழியாவில் அறுபதாவது பாசுரம். இதன் பொருள் யாது எனில், அடியோங்களாகிற நம்மின் சிறுமையையும் மிகச் சிறந்தவனாம் தன்னுடைய பெருமையையும் மேன்மையையும் பாராதவன் கண்ணன். தடையற்ற சுதந்திரத்தை உடையவனாய் இருக்கின்ற குணம். கண்ணன் பரனுக்கு நிலை நின்ற உருவம் அன்று, பற்பல உருவங்களில் அவன் பிரகாசிக்கிறான். அடியவர்களின் இட்ட வழக்காக பரதந்திரனாக அவர்கள் விருப்பத்தை ஆ என்று இறங்கி ஆராய்ந்து அருளுவதே நிலை நின்ற உருவம் அண்ட் மற்றும் குணமுமாகும். பேரருளாளன் என்னும் சொரூப குணத்தன்மையே நிலை நின்ற வடிவமாகும் என்பதனை ஆராய்ந்து அறிந்து பொய்யும் மெய்யும் கலந்த இந்த உலகில் தீவினையும் நல்வினையும் மாறி மாறி பிறப்பிக்கும் என்பதனை புரிந்த பரிபூரண ஞானமும் அன்பும் உடையவர்களாய் நீதியில் கண்ணன் தன்மை குணம் இது என்ற நீதியில் நிற்பவர்களே இணங்கு நின்னோரையிலாய் நின்கண் வேட்கை எழுவிப்பனே என்று கண்ணனிடம் நமக்காக வாதிடுபவர்களே என்று எக்காலத்திலும் கண்ணன் பேரருளாளனை காட்டித்தந்து இந்த உலகை காப்பாற்றக்கூடியவர்கள் ஆழ்வார்களின் வழியில் நிற்பவர்கள். கண்ணன் சுதந்திரன், நமக்கு தான் நேரடியாக எதுவும் செய்ய மாட்டான், பிறர் சொல்லித்தான் அவன் செய்வான். புருஷகாரி தேவை என்பவர்கள் பொய் நிற்பவர்கள். பேரருளாளன் அவன் என்பவர்கள் மெய் நிற்பவர்கள். அவனையே மெய்யே காண்பவர்கள், உலகத்துக்கும் காட்டிக் கொடுப்பவர்கள். அவர்கள் அடி ஒற்றி நாம் உய்ந்து போகலாம்.